ஓனா ஓப்பன், ஓனா ஓம். அப்போ ஸ்பிரிச்சுவல்லையும் சரி உங்களுடைய வாழ்க்கை திறக்குது, கதவு திறக்குது, ஓப்பன் தானே, கதவு திறக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ஓ அப்படின்றவங்களுக்கு பாருங்கள், த ஹேங்குடு மேன் அப்படின்ற கார்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, என்னங்க ஒரு ஆள் தலைகீழ இருக்கார், ஃபோட்டோ மாற்றி கீட்டி காமிக்கலாம், அப்படி கிடையாது, மாற்றிலாம் காமிக்கலங்க. இதுதான் சரியாக இருக்குது, த ஹேங்குடு மேன். சரிங்களா? ஒருத்தர் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கார். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இப்போ அதை உட்காந்து யோசிக்கிற பாருங்க, இனிமேலும் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகிறது, உங்கள் வாழ்க்கை புதுசாக திறக்கப்படுகிறது. அதனால நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. சரிங்களா? இப்போ ஓ அப்படின்னால ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய புதிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இப்போ இனிமே நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலையையும் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி மாற்றிக்கிறது அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதுவரையிலும் உங்களுக்கு ஒரு சூழ்நிலை நடந்திருக்குது, இருந்திருக்குது. அந்த சூழ்நிலையில இருந்தக்கூடிய நல்ல விஷயங்களை கிராப் பண்ணதை விட்டுட்டீங்க. இதுக்கப்புறமா உங்களோட சூழ்நிலைகள் யார், பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறாங்க, சொல்ல ஆரம்பிங்க. உங்களுக்கான வாழ்க்கைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுது, அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமான விஷயங்கள் நீங்கள் சாதித்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வீர்கள். இதைத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்ல வராங்க. 360 டிகிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றி பயன்படுத்தி கொள்வோம். இந்த மந்திரம் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக சூப்பராக மாறிடுச்சு. வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் Heler Gopi Saravanan. நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தனியாக TAROT CARD படிக்கணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். TAROT CARD மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து உங்களுக்கு பெயர் வந்து ஓ அப்படின்ற எழுத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஓ அப்படின்னாலே பாருங்கள், ரவுண்டாக போடுவோம், சர்க்கிள். எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே கொண்டு வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கம்ப்ளீஷன், ஓனாலே கம்ப்ளீஷன். சரிங்களா? ஓ அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டி, ஓனா ஓப்பன், ஓனா ஓம். அப்போ ஸ்பிரிச்சுவல்லையும் சரி உங்களுடைய வாழ்க்கை திறக்குது, கதவு திறக்குது, ஓப்பன் தானே, கதவு திறக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ஓ அப்படின்றவங்களுக்கு பாருங்கள், த ஹேங்குடு மேன் அப்படின்ற கார்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, என்னங்க ஒரு ஆள் தலைகீழ இருக்கார், ஃபோட்டோ மாற்றி கீட்டி காமிக்கலாம், அப்படி கிடையாது, மாற்றிலாம் காமிக்கலங்க. இதுதான் சரியாக இருக்குது, த ஹேங்குடு மேன். சரிங்களா? ஒருத்தர் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கார். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த கார்டு உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்ல வராங்க? உங்கள் வாழ்க்கை முழுமையடைய போகிறது. இப்போ நார்மலாக மனிதர் நேராக நின்றுட்டு இருப்பாங்க, அப்படி திருப்பி நிற்கிறாங்க, தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் தலைகீழ இல்லைங்க, 360 டிகிரி உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது.
இப்போ நீங்கள் எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வந்திருக்கலாம், அதை நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம் வாழ்க்கையில். அப்புறமா யோசிக்கலாம், அன்றைக்கி நான் அதை செஞ்சுருந்தேன்னா, ஓ ஒருவேளை இதை செஞ்சிருந்தேன்னா அப்படின்னு நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம், பயன்படுத்தாமல் போயிருந்திருக்கலாம். இப்போ அதை உட்காந்து யோசிக்கிற பாருங்க, இனிமேலும் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கப் போகிறது, உங்கள் வாழ்க்கை புதுசாக திறக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. சரிங்களா? இப்போ ஓ அப்படின்னால ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய புதிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பார்வை மாறி பார்க்க ஆரம்பிங்க. இதுவரை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அது மாதிரி பார்க்காதீங்க. ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்லிக்கிறேங்க. ஒரு ஷூ கம்பெனி, அந்த ஷூ கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு ஐலாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐலாண்டில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஷூ கம்பெனி அங்கே ஆரம்பிக்கலாம், அதாவது ஷூ கம்பெனி அந்த சேல் கடை ஷோரூம் ஆரம்பிக்கலாம்ன்றதை பார்க்கணுன்றதுக்காக ரெண்டு மேனேஜரை செலக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு மேனேஜர் அனுப்புகிறாங்க, இன்னொரு மேனேஜருக்கு அது தெரியாது, அவர் போகிறாருன்னு இவருக்கு தெரியாது, இவர் ரெண்டு பேருக்கும் தெரியாது, அவங்க மட்டும் தான் போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மேனேஜர் மட்டும் போகிறார். போயிட்டு அந்த ஐலாண்டில் போய் இறங்குறாரு. இறங்கி ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு இங்கே நம்ம வியாபாரம் நடக்கவே நடக்காது, ஷூ இங்கே விற்கவே முடியாது அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. எதுக்குன்னு கேட்குறாங்க மேனேஜ்மெண்ட். நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி அவர் திரும்பி வந்துடுறாரு. வந்துட்டு அவங்ககிட்ட சொல்கிறாரு, அங்கே யாருமே ஷூ போடல, செப்பல் போடலை, வெறுங்காலோட தான் தலையில் நடந்துட்டு இருக்காங்க, அதனால் நம்ம போய் விற்றா யாரும் வாங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இன்ஃபர்மேஷன் யாருமே இன்னொரு மேனேஜருக்கு சொல்லலை. அந்த மேனேஜர் அனுப்புகிறாங்க. அவர் போய் போகிறாரு. போயிட்டு ஆஃப் அன் ஹவரில் கால் பண்ணுறாரு. நமக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே காத்துக்கிட்டு இருக்கு, நம்ம தான் கிங் இந்த இடத்துல, எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி அவர் நேராக வர்றாரு. இவர் சொல்கிற விஷயங்கள் என்ன தெரியுங்களா, அங்கே யாருமே ஷூ போடலை, யாருமே செப்பல் போடலை, நம்ம அங்கே போய் நம்மளோட பிராண்டை ஓப்பன் பண்ணோம்னா நம்ம தான் கிங்காக இருப்போம், நம்ம பிராண்டு தான் எல்லாருமே வாங்குவாங்க, வேறு யாரும் எந்த பிராண்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா யாருமே செப்பல் போடலை. புரியுதுங்களா? யார்? ஓ கரெக்டுங்களா? ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் தான் அது. அப்போ இனிமே நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலையையும் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி மாற்றிக்கிறது அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதுவரையிலும் உங்களுக்கு ஒரு சூழ்நிலை நடந்திருக்குது, இருந்திருக்குது, அந்த சூழ்நிலையில இருந்தக்கூடிய நல்ல விஷயங்களை கிராப் பண்ணதை விட்டுட்டீங்க. இதுக்கப்புறமா உங்களோட சூழ்நிலைகள் யாரு, பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்றாங்க, சூழ்நிலைகளை நீங்க பயன்படுத்திக்க ஆரம்பிப்பீர்கள். எப்படி இதை வந்து நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறது பயன்படுத்தி அதில் நீங்கள் சூப்பராக வர ஆரம்பிப்பீங்க. ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் உங்களுக்காக நடக்கிறது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? ஓம் மந்திரம் சொல்லுங்க. ஓம் மந்திரம் ஓம் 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 ஓம்னு சொல்றது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் ஏந்திரிச்சு உட்காந்துக்கோங்க, குளிச்சுட்டு வந்துருங்க. டெய்லியுமே குளிச்சுட்டு வந்துருங்க. யாரு? ஓ அப்படின்ற ஒரு எழுத்து ஆரம்பிக்கிறவங்க தினமும் காலையில் குளிச்சுட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து எப்போ ஒரு 5:30 மணிக்கு முன்னாடி, ஒரு 4:30 6 மணின்னு வச்சுக்கோங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வச்சுட்டு ஓ இந்த மாதிரி ஒரு மூச்சு காத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லுங்கள். எத்தனை தடவை சொல்லணும்னு கேட்குறீங்களா? நீங்கள் சத்தமாக சொல்லுங்கள். அப்புறம் சவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். கம்மியாகி சைலண்ட் ஆவீங்க. சைலண்ட் ஆகி உள்ளுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். அப்படி அதுவும் உள்ளுக்குள்ளே வர்றது நின்று அமைதியாகிடுவீங்க. இதை சொல்ல ஆரம்பிங்க. உங்களுக்கான வாழ்க்கைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமான விஷயங்கள் நீங்கள் சாதித்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வீர்கள். இதைத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்ல வராங்க. 360 டிகிரி உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. இதை பயன்படுத்தி கொள்வோம். இந்த மந்திரம் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக சூப்பராக மாறிடுச்சு, மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஓம் மந்திரம் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாறிடுங்க. சரிங்களா? பயன்படுத்தி கொள்வோம், வாழ்க்கையில் முன்னேறிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். இப்போ TAROT CARD மூலியமா இந்த மாதிரி பிரபஞ்சம் சொல்ல வரதை ஒன்று பேருக்காகவோ இல்லை ராசிக்காகவோ தான் சொல்ல முடியுமான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக அப்படி கிடையாது. உங்களுக்கான ப்ராப்ளம் என்ன சொல்யூஷன் தேவையோ அதற்காக நீங்கள் தாராளமாக இண்டிவிஜுவலாக உங்களுக்கு TAROT CARD ரீட் பண்ணால் தாராளமாக இந்த வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் தெரியாது, ராசி தெரியாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக இந்த TAROT CARD மூலியமாக உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ, இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குதோ உங்களுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த ப்ராப்ளம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பிரபஞ்சம் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சில ப்ரொசீஜருக்கு அதை ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்காக TAROT CARD மூலியமாக பிரபஞ்சம் உங்களுக்கு சூப்பரான விஷயம் சொல்ல ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வந்து கற்றுக்கோங்க, நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்த்திக்கிறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கோங்க.